நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar S P Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசியன் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, பாதை மாற்றுமா போதை என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். அதாவது நல்லவன் கெட்டவனாவதும் கெட்டவன் நல்லவனாவதும் அறிவாளி முட்டாளாவதும் முட்டாள் அறிவாளியாவதும் ஏழை செல்வந்தனாவதும் செல்வந்தன் ஏழையாவதும் கிரக அமைப்பே காரணம். நடக்கும் திசாபுத்தியே அவனுடைய வாழ்க்கை முறையை மாற்றும் என்பது நிச்சயமான உண்மை. ஒரு ஜாதகன் சிறு வயதிலிருந்து அருமையாக படித்து நிறைய மதிப்பெண் எடுத்து பி முடித்து வெளியில் வரும்போது நல்ல வேலையில் சேர்ந்து இன்று எழுபதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கார். ஆனால் ஜாதகனுடைய பழக்க வழக்கத்தால், நட்பால், சேர்க்கையால் சில பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கை பாதையை மாற்றிவிட்டார். அதற்கும் காரணம் கிரகங்களே, திசாபுத்திகள் என்பது நிச்சயமான உண்மை. ஒரு உதாரணத்தை பார்ப்போம், ஸ்க்ரீனில் பாருங்கள். பத்தொம்போது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு மூன்று இருபது ஏஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விசா நட்சத்திரம், மூணாம் பாதம், துலா ராசி, லக்கணம் கன்னி லக்கணம். லக்கணத்தில் செவ்வாய், இரண்டாம் இடத்தில் சந்திரன், மூன்றாம் இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், ஐந்தாம் இடம் ஆறாம் இடத்தில் குரு கேது, எட்டில் சனி பகவான். பிறக்கும்போது குரு திசை நாலு வருஷம் ஏழு மாதம் பதினோரு நாள். அது மாதிரி சனி மகா திசை இவருக்கு வந்து பத்தொம்பது வருஷம். அது முடிஞ்சு இப்போ தற்போது புதன் திசையில் புதமுத்தி நடந்துகிட்டு இருக்கு.
இவருக்கு வந்து பியில் வேலை கிடச்சி, பி முடித்து வேலை கிடச்சி பெங்களூர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்றைய சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா இவர் வேலைக்கு சேர்ந்து சனி திசையில் கடைசி புத்தியில் வேலைக்கு சேர்ந்துட்டார். இப்போ ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வேலைக்கு வந்தாச்சு. நல்லா ச எடுத்தோம் நாற்பது ரூபா சம்பளம், இன்றைக்கி எழுபது ரூபாய்க்கு வந்துட்டார். ஆனால் இவருக்கு அமைஞ்ச நட்பு பழக்க வழக்கத்தால் இன்று வேலையும் இழந்து, செல்வத்தை இழந்து, ஆரோக்கியத்தை இழந்து தவிக்கிறார். அதுக்கு என்ன காரணம்? பாடல் என்ன சொல்கிறது என்றால், ஜாதகம் பார்த்தீங்கன்னா என்ன சம்பவம்னா, ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டு சில லட்சத்தை இழந்துட்டார். ரம்மி விளையாட்டு ஈடுபட்டு அதையும் பணத்தை இழந்துட்டார். ஆன்லைன் ரம்மியில் ஈடுபட்டு அதையும் பணத்தை இழந்துட்டார். அது மட்டும் இல்லை, போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இன்று மது குடிக்கு அடிமையாயிட்டார். இப்போ ஒரு போதை ஒழிப்பு மையத்தில் சேர்ந்து இப்போ தான் சேர்த்தி ஆளை வெளியே கொண்டாந்துருக்காங்க. கடுமையான அடிமையாயிட்டார். அருமையான வேலையை விட்டுட்டு, வருமானத்தை விட்டு, பந்தயம், போட்டி, ஷேர் மார்க்கெட்டு, குடி, கும்மாளம் என்று நிறைய இந்த வயசுலேயே இருபத்தாறு வயசுக்குள்ளேயே எல்லாம் நினச்சி இப்போ வந்து போதை ஒழிப்பு மையத்தில் இருந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இப்போ சமயத்தில் ஒரு வாரத்துக்குள்ள. இப்படி அமையிறதுக்கு என்ன காரணம்? என்ன பாடல் சொல்கிறது? எந்த பாடல் பாடல் எப்படி இருந்தால் இப்படி இவருடைய வாழ்க்கை தரம் மாறும்? அதாவது இவருடைய பாதை மாற்றிய போதை. கிரண் எப்படி இருந்தான்னு கேட்டால் ஒரு அற்புதமான பாடல் சொல்கிறாங்க பாருங்கள், சிந்தாமணி நூலில், அதாவது நவீன சிந்தாமணி நூல் அற்புதமான பாடல். மங்களன் ராசி தன்னில் மாபுதன் வாசம் செய்ய அங்கவன் தன்னை செவ்வாய் அணைத்திட நோக்க வந்தோர் பந்தய போட்டியாலே பந்தய போட்டியாலே பணமதி விரயமாக்கி நிந்தனை போதையிலே உழண்டு நெறி உழல்வாரன் பாட்டு. அருமையான பாடல். நீங்கள் அந்த பாட்டை சுதாரிச்சுங்க. மங்களன் ராசி தன்னில் மாபுதன் வாசம் செய்ய அங்கவன் தன்னை செவ்வாய் அணைத்திட நோக்கிட வந்தோர் பந்தய போட்டியாலே பணமதி விரயமாக்கி நிந்தனை போதையாலே நெறியில்லாது உழல்வராமின் பாட்டு. அற்புதமான பாடல். நவீன சிந்தாமணி நூல் இருக்குது. அடியன் அடிக்கடி சொல்லுவேன்னு கேட்டிங்களா, அதாவது கிரகங்கள்லாம் அமைஞ்சிருக்கும். பன்னெண்டு ராசிக்குள்ளே ஒம்பது கிரகங்கள் பரவி கிடக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எந்த கிரகங்கள் எங்கிருந்தால் என்ன பண்ணி தரும், அதுதான் ஜோதிடம். ஜோதிடம் என்பது ஒரு அற்புதமான கலை, எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் எந்த கிரகம் எங்கிருந்தால், எப்படி இருந்தால், யாரோடு இணைந்தால் என்ன பலன் தரும் என்பதுதான் ஜோதிடமே. அந்த கோணத்தில் பார்த்தா ஜாரு பாருங்கள், பாட்டு பாருங்கள். ஒரு ஜாத என்ன இந்த பாடம் என்ன சொல்ல பாருங்க, மங்களன் ராசி அப்படின்னு சொல்லுது. மங்களன் யார்? செவ்வாய். செவ்வாய் ராசினா ராசி மொத்தம் பன்னெண்டு ராசியில் செவ்வாய்க்கு ராசி மேசம் விருச்சகம். இந்த மேசத்துலேயோ விருச்சகத்திலேயோ யார் இருக்கணும்? புதன் இருந்தால். புதன் இருந்தால் சரி, அது மட்டும் போதுமா? அந்த புதனை செவ்வாய் சேர்ந்தால் அல்லது பார்த்தால், பார்ப்பதை விட சேர்வதே சிறப்பு. மேச ராசியிலோ விருச்சிக ராசியிலோ புதன் இருந்து அவர் செ அவர் செவ்வாய் இணைஞ்சிட்டாருன்னா அந்த ஜாதனுக்கு புதன் திசை நடைபெறும் காலத்திலோ அல்லது செவ்வாய் திசை நடைபெறும் காலத்திலோ இது மாதிரி சம்பவத்தை, நிகழ்ச்சியை அவன் சந்தித்தே ஆக வேண்டும். மொத்தம் மூன்று பேர் சொல்கிறாங்க. ஒன்று சேர்மா, அதாவது பந்தயம். பந்தயம்னா தீர்ந்து போச்சு. பந்தயத்தில் அஞ்சு அடங்கிடுது. எப்படி அடங்குது? சூதாட்டம், ஆன்லைன் ரம்மி, பந்தயம் கட்டுறது, ஷேர் மார்க்கெட்டு, இதில் அப்புறம் சூதாட்டத்துக்கு சமமானது. இது மாதிரி இதில் நுழ நுழைஞ்சு தோல்வி ஏற்பட்டு சிந்தை அறிவு மங்கி போய் போதைக்கு அடிமையாயிருவாங்க. எப்படி பாட அர்த்தம் பாருங்க. தவறான செயல் செய்து அதனால் பொருளாதாரத்தை இழந்து மனம் உழன்று அதில் மீள முடியாமல் மதுவை நாடி மதுவை தேடி போய் தன்னுடைய ஆரோக்கியத்தை, அறிவை, செயல்திறனை குறைத்துக் கொள்வார்கள். இது நிச்சயம். இப்படி அமைஞ்சிட்டா இதை பாடல் பாடல்படி கிரகம் அமைஞ்சிருக்கு, சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. சரி, இது மட்டும் போதுமா என்றால் பத்தாது. இதை கொஞ்சம் விளக்கமாக தெளிவாக துணை விதியோடு நெருக்கும்போது மிகச்சரியாக இருக்கும். இதை துணை விதிகளோடு நெருக்கும்போது மிகச்சரியாக இருக்கும். பாருங்கள், முதல் விதியை பாருங்கள். எக்காரணத்து கொண்டும் லக்னத்துக்கோ ராசிக்கோ ஐந்தாம் அதிபதி கெடக்கூடாது. அப்படி கெட்டால் அந்த ஜாதனுக்கு அறிவில் தெளிவிருக்காது, அறிவில் தெளிவிருக்காது. இவருக்கு பாருங்கள், லக்கணம் கன்னி லக்கணம், கன்னி லக்கணத்துக்கு ஐந்தாம் சனி பகவான் எட்டில் நீச்சம், ராசி துலா ராசி, ராசிக்கு அஞ்சாம் சனி பகவான் அவரும் நீச்சம். அப்போ லக்கணத்துக்கும் ராசிக்கும் ஐந்தாம் சொல்லக்கூடிய சனி பகவான் நீச்சம். அவரோட திசையில் தான் இவர் அந்த பொது அந்த பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கார். இந்த பழக்கத்துக்கு போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கார், தொடங்கியிருக்கார், பிள்ளை சொல்லி போட்டாச்சு. இந்த ஷேர் மார்க்கெட்டு, ரம்மி விளையாட்டு, இது மாதிரி பந்தயத்துக்கு போனது, இல்லை அப்படி ஏதாவது பந்தயம் கட்டுறதுக்கு போனது, அந்த சனி மகாதசையில் குருபத்தில் தொடங்கியிருக்கார். ஆனால் போந்தச புத்தம்பத்தி ரெண்டு வருஷம் பின்னி பிற எடுத்துருச்சு. கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபா லாஸ் பண்ணியிருக்கார். இவருடைய வயசுக்கு ஐம்பது லட்சம் அதிகம். சொத்தை விற்று தான் அப்பா அம்மா கடன் கட்டியிருக்காங்க. இறந்துன்னு மிரட்டுறார், ஆள் சுயநிலை இழந்துட்டார். பாருங்கள், தன்னுடைய மகனுக்காக த பல நாள் காத்து சேர்த்து வச்சிருந்த, பாதுகாத்து வச்சிருந்த சொத்தை விற்று கடன் அடைச்சு பையனோட உயிரை காப்பாற்றிருக்காங்க. இனி என் ஜாதகம் தெளிஞ்சு மீண்டும் மன உறுதி பெற்று வந்து கல்யாணம் காட்சி பண்ணி வாழ்ந்தாகணும். ஆனால் இப்போ தற்போது ஒரு போதையின் குடிமகன், இந்த இந்த நாள் குடிமகன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். இப்போ தெளிவு வந்திருக்கார். பார்ப்போம் அது என்ன காரணம். ஐந்தாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கோ ராசிக்கோ ஐந்தாம் நீச்சமானால் அந்த ஜாதகன் அறிவில் தெளிவிருக்காது, மனதில் துணிவு இருக்காது. ஒன்றும் அது மட்டும் போதுமா? இப்போ இந்த புதன் செவ்வாய் மேசத்தில் வந்துட்டாவே இந்த ரெண்டு வேத்தில் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுங்க. இந்த ரெண்டு வேத்தில் ரெண்டுமே ஜென்ம சத்ரு, நல்லா புரிஞ்சுங்க. புதன் செவ்வாயும் ஜென்ம சத்து சத்ருக்கரங்கள். இந்த ஜ அந்த இதில் வந்து லக்கண புதன் வந்து லக்கணாதியாக வரணும், அது செவ்வாய் லக்கணாதியாக வரணும்.
லக்னாதிபதி செவ்வாய் வந்துட்டாருன்னா அஷ்டமாதியாக ஒருத்தர் வந்துடணும். ஒன்று புதன் அஷ்டமாதியாக வரணும், அல்லது லக்னாதியாக வரணும், அல்லது செவ்வாய் அஷ்டமாதியாக வரணும், லக்னாதியாக வரணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேச லக்கணம் எடுத்துக்கிட்டிங்களா செவ்வாய் அஷ்டமாதியாக வந்துடுவார். கன்னிக்கு எடுத்துக்கிட்டால் செவ்வாய் அஷ்டமாதியாக வந்துடுவார். விருட்ச லக்கணம் எடுத்துக்கிட்டிங்களா அஷ்டமாதியாக வந்துடுவார் புதன். இப்படி வந்து இந்த ரெண்டு நாலு லக்கணத்துக்கு நல்லா புரிஞ்சுக்க, இந்த இந்த பாடல் வந்து ரெண்டு நாலு லக்கணத்துக்கு அப்படியே பொருந்தும். மேச லக்கணம் ஒன்று, மிதுன் லக்கணம் ரெண்டு, கன்னி லக்கணம் மூணு, விருட்ச லக்கணம், இந்த நான்கு லக்கணத்துக்கு இந்த பாடல் அப்படியே பொருந்தும். மற்ற லக்கணத்துக்கு கூட பொருத்தம் குறைவாக இருக்கும். இந்த நான்கு லக்கணத்துக்கு இந்த பாடல் மிகச்சரியாக பொருந்தும். அடியேன் பல ஜாதகங்களை பார்த்திருக்கிறேன். இந்த பாடல் மிகச்சரியாக பொருந்தி வருகிறது இந்த நான்கு லக்கணத்துக்கு மட்டும். பாடல் படிப்பது பெருசல்ல, பயன்படுத்தி பார்க்க வேண்டும். நடைமுறைக்கு சரியாக என்று கூர்ந்து பார்த்து பயிற்சியை எடுத்துக்கொண்டு அதை பயன்படுத்த வேண்டும். சிலருக்கு பார்த்தா பாடலை பிடிக்காது, புரியாது, அதை பற்றி ஒட்டுருவோம். ஆனால் என்னை பொறுத்தளவு ஜா என்னுடைய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பாடல் அற்புதமாக தெரியும். சம்பவம் சொன்னால் பாட்டை சொல்லுவாங்க, பாட்டை சொன்னால் சம்பவம் சொல்லுவாங்க. அது மாதிரி பயிற்சி இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்களா, இந்த பாடலுக்கு அவ்வளோ பவர். அதாவது மற்ற சாதாரண ஜோசியர் சொல்ல முடியாத விஷயத்தை ஜோதிடால் இந்த பாடல் சொல்ல முடியும். இந்த ஜாதகன் மதுவுக்கு அடிமையாவான், போந்த வந்தால் பாதிக்கப்படும் என்று சொல்லி எழுதி கொடுத்து இப்படி நடந்து விட்டது. ஆனால் உயிருக்கு ஆபத்தில் திருந்ததுக்கு அந்த புதன் புத்தி முடிச்சுட்டா ஓரளவு கண்ட்ரோலுக்கு வந்துடுவார். ஆனால் அந்த புதன் புத்திங்கிறது அதுக்குரிய அவ அவ அந்த வேகத்தை கொடுத்துருச்சு. பொருளாதார விரயம், மன உளைச்சல், உத்தியோகத்தில் பங்கம், உடல்நல குறைவு, கையிருப்பு கரைச்சல் எல்லாத்தையும் வச்சாச்சு. காரணம் கிரகிப்பு தான். அப்போ லக்னாதி திசை நடக்கும்போது ஏன் அப்படி நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி திசையில் அஷ்டமாதி தொடர்பு வந்துருச்சு, இந்த புதன் செவ்வாய் தொடர்பு வந்துருச்சு, அதான் முக்கியம். சரி, ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி ஆறில் மறைந்து ஆறாம் அதிபதி அந்த வீடு நீச்சம் அடைஞ்சிட்டான்னா கூடா நட்பாய் கூடா நட்பு கேடாய் முடியும். ஜானு பாருங்கள், ஏழு கூடியவர் ஆறில், ஆறாம் அதிபதி எட்டில். அப்போ சனி மகா திசையில் குரு புத்தி கடைசி புத்தியில் நட்பு ஆகாத நட்பு சேருது, இவருக்கு சேருது. ஒன்றுக்காகாத நண்பர்கள் சேர்ந்து கொஞ்சம் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி கொடுத்து விளையாட்டுக்கு பழக்கி விட்டு அப்படி அப்படியே படியாக வந்து இன்றைக்கி அந்த பெரிய துன்பத்தை ஆளாகிட்டார். காரணம் வந்து சனி மகா திசை குரு புத்தியோ குருவில் சனி வரும்போதோ ஜாதனுக்கு நட்பால் குற்றம் வரும். ஏன்னு கேட்டால் லக்கணத்துக்கு ஆறாம் வீட்லையும் லக்கணத்துக்கு எட்டாம் வீட்டில் ரெண்டு பாவர் இருந்ததுன்னா ஏழாம் இடம் பாதிக்கப்படும். ஏழாம் இடம் பாதிக்கப்படும், மனைவிக்கு பாதிப்பு ஏற்படும், நல்ல நண்பர்கள் அமைய மாட்டாங்க. இவருக்கு நல்ல நண்பர்கள் அமையல, நண்பர்களால் துன்பத்துக்கு ஆளாகிட்டார். அது மட்டுமா, முக்கியமாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகத்திலுமே ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதி கூடினா யோகம், தர்ம யோகம் இருக்குது. ஒன்பது கூட வரும் பத்து கூட கூடி கேந்திரத்தில் இருந்துட்டார், அதாவது ஒன்று நான்கு ஏழு பத்தில் இருந்தாலும் அல்லது ஒன்பது பத்தில் இருந்தாலும் மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது மாற்று கருத்து இல்லை. இவர் மூன்றில் மறைந்தது ஒரு பலகீனம். ரெண்டாவது பார்த்தா விரையாதிபதி சம்மந்தப்பட்டது ரெண்டாவது பலகீனம். விரையாதிபதி அதே பாக்கியாதி சுக்கர் வந்து அம்சத்தில் வந்து நீச்சமாக இருக்கார், அனுசனத்தில் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். ஆகவே ஜாதகனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புதன் திசை வந்து பொருளாதாரத்தை இழப்பதற்கும் தந்தை தேடி சுத்தி ஆசியத்தை அளிப்பதற்கும் கிரகம் கட்ட அமைந்து விட்டது. அப்போ தர்மாதி யோகம் இருந்தால் மட்டும் அதை அப்படியே முழுசாக எடுத்துக்காமல் சேர்ந்தவங்க வந்து அவரோட ஆறாம் சேர்ந்திருக்காரா, எட்டாம் சேர்ந்திருக்காரா, பன்னெண்டாம் சேர்ந்தாரு பார்த்து அவரோட சம்மந்தப்பட்ட திசை இருந்தால் அது என்னதுன்னா பன்னெண்டாம் இடமா விரயத்தை கொடுக்கும், எட்டாம் இடமா அவமானத்தை கொடுக்கும், ஆறாம் அதிபதியாக சத்துரு எதிரி கொடுப்பார் வந்து அதை இந்த தர்ம யோகத்தை பிரிக்கணும். முழு சுபத்தன்மை தருவாரா அல்லது பாதி சுபம் தருவாரா இல்லை துன்பத்தையான்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து இந்த சேர்க்கையும் சாரத்தையும் கவனிக்கணும். ஆக ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா நடப்பு திசை லக்னாதிசை வந்துருச்சு, அவர் வந்து இருக்கிறது வந்து விருச்சிக ராசி இருக்கிறாரு, அவரோட செவ்வாய் சம்மந்தப்பட்டார், கூட சூரியன் சம்மந்தப்பட்டிருக்காரு. இப்படி இருந்துட்டால் ஜாதகன் வந்து பந்தயத்தில் ஷேர் மார்க்கெட் மாதிரி இப்போ தன தன பந்தய போட்டியால் தன்னுடைய பொருளாதாரத்தை இழந்து அதால் மனசு பாதிக்கப்பட்டு போதைக்கு அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கை பாதையை மாற்றீர் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு அற்புதமான உதாரண ஜாதகம் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.